எல்லா புகழும் இறைவனுக்கே. மக்கள் திலகம் பாடல். பட்டணம் பார்த்த மாப்பிள்ளையே, பார்க்க வந்த கிளிப்பிள்ளே, பட்டி காட்ட பார்த்து பார்த்து நினைப்பதென்ன மனசிலே, பட்டி காட்ட பார்த்து பார்த்து நினைப்பதென்ன மனசிலே, கிளிப்பிள்ளே கிளிப்பிள்ளே கிளிப்பிள்ளே. கண்ணென்ன கண்ணென்ன கலங்குது, பொண்ணென்ன பொண்ணென்ன மயங்குது, என்னென்ன என்னென்ன நினைக்குது, எண்ணங்கள் எங்கெங்கே பறக்குது. கண்ணென்ன கண்ணென்ன கலங்குது, பொண்ணென்ன பொண்ணென்ன மயங்குது, என்னென்ன என்னென்ன நினைக்குது, எண்ணங்கள் எங்கெங்கே பறக்குது. பட்டணம் பார்த்த மாப்பிள்ளையே பார்க்க வந்த கிளிப்பிள்ளை, பட்டணம் பார்த்த மாப்பிள்ளையே பார்க்க வந்த கிளிப்பிள்ளை, பட்டி காட்ட பார்த்து பார்த்து நினைப்பதென்ன மனசிலே, பட்டி காட்ட பார்த்து பார்த்து நினைப்பதென்ன மனசிலே, கிளிப்பிள்ளை கிளிப்பிள்ளை கிளிப்பிள்ளை. கண்ணென்ன கண்ணென்ன கலங்குது, பொண்ணென்ன பொண்ணென்ன மயங்குது, என்னென்ன என்னென்ன நினைக்குது, எண்ணங்கள் எங்கெங்கே பறக்குது. குண்டுமல்லி பூவை கொண்டு சுமந்து வரும் சிங்காரி, குண்டுமல்லி பூவை கொண்டு குழஞ்சு வரும் ஒய்யாரி, குண்டுமல்லி பூவை சுமந்து குலுங்கி வரும் சிங்காரி, குண்டுமல்லி பூவை கொண்டு குழஞ்சு வரும் ஒய்யாரி. கட்டி முகம் கொண்டவளே காதல் பேச வந்தவளே, கட்டி முகம் கொண்டவளே காதல் பேச வந்தவளே, எட்டி எட்டி நின்று நின்று தவிப்பதென்ன இருட்டிலே, பட்டி காட்டை பார்த்து பார்த்து நினைப்பதென்ன மனசிலே, கிளிப்பிள்ளே கிளிப்பிள்ளே கிளிப்பிள்ளே. கண்ணென்ன கண்ணென்ன கலங்குது, பொண்ணென்ன பொண்ணென்ன மயங்குது, என்னென்ன என்னென்ன நினைக்குது, எண்ணங்கள் எங்கெங்கே பறக்குது. ஆத்தங்கரை ஓரத்திலே அன்று வந்த ஒருவரும் அழகழகா ஆடை கட்டி பழக வந்த பருவமா, ஆத்தங்கரை ஓரத்திலே அன்று வந்த உருவமா, அழகழகா ஆடை கட்டி பழக வந்த பருவமா, நேற்றிரவு வந்தவனா நிறைஞ்ச இன்பம் தந்தவனா, நேற்றிரவு வந்தவனா நிறைஞ்ச இன்பம் தந்தனவா, அவனா இவன் நினைவே அசைவதென்ன வெளியிலே, அங்கும் எங்கும் பார்த்து பார்த்து நினைப்பதென்ன மனசிலே, கிளிப்பிள்ளே கிளிப்பிள்ளே கிளிப்பிள்ளே. கண்ணென்ன கண்ணென்ன கலங்குது, பொண்ணென்ன பொண்ணென்ன மயங்குது, என்னென்ன என்னென்ன நினைக்குது, எண்ணங்கள் எங்கெங்கே பறக்குது. பாடல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.